தமிழ் திரையுலக ரசிகர்கள் நெஞ்சில் நீங்காத இடம் பிடித்துள்ள நாயகிகள் சிலர் முப்பத்தைந்து வயதை கடந்தும் கூட இன்றளவும் திருமணம் செய்து கொள்ளாமல் சிங்கிள் நாயகியாக இருந்து வருகிறார்கள். தற்பொழுது தெலுங்கு சினிமாவில் பிஸியாக இருந்தாலும் தமிழ் ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்ட நாயகிதான் anushkashetty. தனது நாற்பத்தி ரெண்டு வயதிலும் பிறந்த நாளை கொண்டாடி முடித்துள்ளார் இவர். இருப்பினும் இன்றளவும் சிங்கிள் நாயகியாகவே வலம் வருகிறார். பல பிரபலங்களுடன் இவர் திருமண கிசுகிசுவில் அடிபட்டாலும் தனது திருமணம் குறித்து இன்றளவும் மௌனம் காத்து வருகிறார். சென்னையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்த aiswarya rajesh கடந்த ஜனவரி பத்தாம் தேதியோடு தனது முப்பத்தி நான்கு வயதை கடந்து பயணித்து வருகிறார். தமிழ் திரையுலகிலும் தெலுங்கு உலகிலும் முன்னணி நடிகையாக விளங்கி வரும் இவர் இப்பொழுது வரை சிங்கிள் நாயகியாகவே இருக்கின்றார். தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த நாயகிதான் saipallavi. மருத்துவரான இவருடைய சகோதரிக்கு அண்மையில் திருமணம் நடந்து முடிந்தது குறிப்பிடத்தக்கது. இவருக்கும் வயது முப்பத்தி ஒன்னை கடந்துவிட்டு என்ற பொழுதும் இன்றளவும் சிங்கிள் நாயகியாக இவர் வலம் வருகின்றார். trisha நாற்பதை தொட்டுவிட்ட பொழுதிலும் இன்றளவும் நைன்டிஸ் கிட்ஸ் மத்தியிலும் டூ கே கிட்ஸ் மத்தியிலும் மிக பிரபலமான நாயகியாக வலம் வருபவர் இவர்தான். கடந்த சில காலமாக ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்ததைப் போல பல மாஸ் திரைப்படங்களில் நடித்து மிரட்டி வருகிறார் நடிகை trisha. இவருக்கு ஏற்கனவே ஒரு முறை நிச்சயம் வரை சென்று இவர் கல்யாணம் நின்றது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இப்பொழுது இவர் சிங்கிள் நாயகியாகத்தான் இருக்கின்றார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.